இந்த நியூஸை நீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. முன்னாடி பார்த்த வீடியோஸ் நடந்த மிகப்பெரிய விபத்து தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இல்ல உலகம் முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 242 பேர்ல 241 பேர் இறந்திருக்காங்க. இந்த விமானம் ஒரு கல்லூரி குடியிருப்பின் மீது விழுந்ததுனால அங்க படிச்சுட்டு இருக்கிற 5க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கூட உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் காயமடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோல விபத்து எப்படி நடந்தது, நடந்ததுக்கான முழு காரணம் என்னன்னு முழுசா பார்க்க போறோம்.
சரியா ஜூன் 12, 2025 மதியம் 1:38 மணிக்கு அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட இந்த விமானம் தான் மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளாயிருக்கு. இன்னைக்கு உலகமே பேசப்படும் பொருளா வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. ஏன்னா ஒரு விமானம் புறப்பட்ட ஒரு சில நிமிடங்கள்லயே, அதாவது 825 அடி உயரத்துக்கு போன உடனேயே அங்கிருந்து மறுபடியும் வந்து தரையை நோக்கி மிகப்பெரிய ஒரு விபத்து உள்ளாயிருக்கு. இது யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதுல பயணிச்ச 242 பயணிகளும் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ அடுத்ததான் இந்த விமானத்துடைய டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது Air India Boeing 787.8 Dreamliner அப்படின்னு சொல்லப்படுற இந்த விமானம் தான் மிகப்பெரிய விபத்துக்குள்ளாயிருக்கு. கிட்டத்தட்ட அதிகபட்சமாக இந்த விமானம் எவ்வளோ தொலைவு வந்து பார்த்தீங்கன்னா பறந்துருக்குன்னா 825 அடி உயரம் பறந்துருக்கு. அதாவது சில நிமிடங்கள், அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விமானம் புறப்பட்ட சில நிமிடங்கள் உயரத்துக்கு போன உடனேயே அங்கே ஏற்பட்ட ஏதோ ஒரு கிளிச்சஸ் காரணமாக உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த விமானம் வந்து தரையை நோக்கி வருது. தரையை நோக்கி வந்த பிறகு அந்த விமானம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளாகுது. இதில் இப்போ இந்த விமானம் விபத்துக்குள்ளாக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, லேண்டிங் கியர் மேலே இழுக்கப்படாமல் வெளியவே நீட்டி கொண்டிருந்ததா சொல்லப்படுது. அந்த அப்படி இருந்தனால தான் இந்த விமானம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான உயரத்துக்கு பறக்காம அது உடனடியே மீண்டும் தரையை நோக்கி வந்து மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளாயிருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமானத்துடைய மொத்த பயணிகளுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமானத்தில் 242 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயணிச்சிருக்காங்க. அந்த 242 பேரில் 169 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள், 43 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவங்க, 7 பேர் வந்து போர்ச்சுகல் நாட்டையும், ஒருத்தர் கனடா நாட்டையும், அண்ட் கூடவே இந்த விமானத்தை சேர்ந்த 12 ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அடுத்ததாக இந்த விமானம் விபத்துக்குள்ளான பிறகு எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 241 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் உயிர் தப்பியிருக்காரு. அதில் 204 சடலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிருக்காங்க. ஏதோ ஒரு அளவுக்கு உடல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உயிரிழந்து உடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா காணப்பட்டதாக சொல்லப்படுது. மற்ற உடல்கள் எல்லாம், மற்ற மீதம் இருக்கிற உடல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடையாளமே தெரியாத அளவுக்கு தீ காயினாலையும் அந்த விபத்து நடந்த இடத்துல விழுந்திருக்கிறனாலையும் ரொம்பவே உடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிதைவுற்று காணப்படுது. ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு பெண்ணுடைய தலையா ஆணுடைய தலையான்னு தெரியல, அது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக விழுந்து கிடந்துச்சு. அதை பார்த்து அங்கிருந்த மக்கள் எல்லாம் ரொம்பவே பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போனாங்க. அந்த வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கே தெரியும். இந்த சிதைந்து போன உடல்களை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய உறவினர்களை பயணிச்சாங்க பார்த்தியா, அவங்களுடைய உறவினருடைய DNA வச்சு பரிசோதனை செஞ்ச பிறகு அந்த உடலை வந்து பார்த்தீங்கன்னா சரியான உறவினர்கள்கிட்ட ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லதா சொல்லப்படுது. அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ஒரு விஷயம், புகழ்பெற்ற ஒரு நபரான குஜராத் முன்னாள் முதலமைச்சரும் இந்த விமானத்தில் பயணம் செஞ்சதுனால அவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமானத்தில் சிக்கி உயிரிழந்திருக்கிறதா சொல்லப்படுது.
அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பைலட்டுடைய டீட்டெயில்ஸ். ஒரு விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை பைலட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லையா, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பைலட் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி வரும். ஸோ அதுக்கான விவரங்கள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. இந்த கேப்டன் சொல்லப்படுற சுமித் சவர்வால் வந்து கிட்டத்தட்ட 8200 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தை ஓட்டி நல்ல ஒரு அனுபவம் உள்ள ஒரு நபராக தான் இருக்காரு. இவருடைய துணை கேப்டன், அதாவது கோ கேப்டன் சொல்லுவாங்க இல்லையா, அவருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1100 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா விமானம் ஓட்டி நல்ல ஒரு பயிற்சி பட்ட ஒரு நபராக தான் இருக்காங்க. இப்படி இருந்தும் மிகப்பெரிய ஒரு கோர விபத்து வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா விமான நிலையத்திற்கு தகவல் வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் எழுப்பியிருந்தீங்க. அதாவது புறப்பட்ட உடனே ஒரு சில நிமிடங்கள்லேயே விமானம் வந்து மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு சிக்கிச்சு. விமான நிலையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் அனுப்பினதாக சொல்லப்படுறாங்க. அந்த தகவல் வந்து சேரத்துக்கு முன்னாடியே விமானத்தை பற்றி எந்த ஒரு பதிலுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தரப்புலும் சொல்கிறாங்க. அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ மாணவர்கள் பலி. ஏன்னா இந்த விமானம் எங்கே விழுந்துச்சுன்னா மருத்துவ கல்லூரியுடைய விடுதியின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமானம் விழுது. அப்படி விழுந்த உடனே கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து சம்பவ இடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காயமடைஞ்சதாகவும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த விடுதியை சுற்றி இருக்கிற மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா காயமடைஞ்சதாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா 242 பேரில் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் உயிர் தப்பினார். அவருடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் விஸ்வாஸ் குமார். இவருடைய இருக்கை நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 11A அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவர் வந்து எப்படி உயிர் தப்பினார்னா அந்த எக்ஸிட் வழியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 அடிக்கு மேலே இருந்து கீழே குதிச்சு உயிர் தப்பிதாக சொல்லப்படுது. சில காயங்கள் வந்து இவருக்கும் ஏற்பட்டிருக்கு. அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய உடனடி நடவடிக்கை அப்படின்னு என்னன்னு பார்க்கும்போது உடனடியாக இந்த விபத்து ஏற்பட்ட செய்தி வந்து வெளியான பிறகு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராம் மோகன் நாயுடு, அதாவது விமான போக்குவரத்து துறை அமைச்சர் உடனே வந்து பார்த்தீங்கன்னா சம்பவ இடத்துக்கு உடனே போறாரு. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷாவும் நேர்லேயே போய் ஆய்வு செய்கிறாரு. என்ன நடந்துச்சு, எதனால, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடியும் மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த இரக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளுக்கு உடனே வந்து அகமதாபாத் செல்ல உத்தரவும் இட்டிருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து இந்த செய்தி வெளியான உடனே இரங்கல் தெரிவித்த தலைவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தி தலைவர்களான திரௌபதி முர்மு, அதாவது குடியரசுத் தலைவர், அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோடி தெரிவித்திருக்காரு. அதுக்கப்புறம் உள்துறை அமைச்சர், நிறைய கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. இது போன்ற நிறைய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வெளியான உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இரங்கல்களை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உலக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவர், கனடா நாட்டை சேர்ந்தவங்க, ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்தவங்க, அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவங்க, ரஷ்யா நாட்டன் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விபத்தை பார்த்து இந்த விபத்து செய்தியை கேட்டு உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Air India நிறுவனத்துடைய டாடா நிறுவனம் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா 1 கோடி ரூபாவையும், காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கிறதாவும், மருத்துவ விடுதி கட்டுதலுக்கும் மருத்துவ மாணவர்களுக்கு உதவி செய்யறதா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அறிக்கை விட்டுருக்காங்க. அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து ஒரு ஏர் இந்தியாவுடன் நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம், தேவையான உதவியை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்தை இவங்க தாமாகவே முன் வந்து இந்த விபத்தை ஒப்புக்கொண்டு இருக்காங்க. மக்களே, இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா உயிருக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா அங்கே பயணித்த எல்லாருமே அவங்களுடைய எதிர்காலத்தில் ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கேருந்து லண்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புறப்பட்டிருப்பாங்க. பல கனவுகளோடையும் பல லட்சிய கனவுகளோடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட 241 பேர் ப்ளஸ் வந்து படித்து கொண்டிருந்த மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா பலியாயிருக்காங்க. இது ரொம்பவே வந்து நம்ம இந்திய நாட்டை துயரத்துக்குள்ளாக்கி இருக்கு. இது போல் எதிர்காலத்தில் விபத்தை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு முக்கியமான நடவடிக்கைகள் எடுங்க. ஏன்னா மக்களுக்கு நடந்துன்னு இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்பொழுது நம்பிக்கை வந்து குறைஞ்சிட்டே போகுது. ஸோ அந்த நம்பிக்கைக்கு உதாரணமாக ஒரு நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இறந்த அனைத்து குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன்.